ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இனியோட 88 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு Habits, பழக்க வழக்கங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் இருக்கிறதுலே. உண்மையாக சொல்கிறேங்க, உங்களுடைய பழக்க வழக்கங்கள் சிம்பிளாக ரெண்டே லைனில் சொல்லிடுறேன். ஸோ ஒரு ட்ரீ, ஃபார் எக்ஸாம்பிள் கொய்யா ட்ரீனே வச்சுக்கோங்க. ஒரு கொய்யா பழம் நல்லா இருக்குது, இன்னொரு கொய்யா பழம் அது கூட வந்து மிங்கிளாகி இப்படி இருக்குது. ஸோ ஒரு கொய்யா பழம் கெட்டு போயிடுச்சு, அந்த கொய்யா பழத்து கூட இன்னொரு கொய்யா பழம் ஜாயிண்ட் ஆகி இருக்குது அந்த கிளையில். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? இந்த கெட்டு போன பழத்து கூட இது ஜாயிண்ட் ஆச்சுன்னா இதுவும் வந்து கெட்டு போயிடும். இதுதான் ரியல் லைஃப். ஒரு நல்ல ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களை வாழ வைப்பான். அதே ஃப்ரெண்டு உங்களுக்கு கெடுக்கிற ஃப்ரெண்டும் இருக்காங்க. நீங்கள் தான் சூஸ் பண்ணணும், நல்ல ஃப்ரெண்டை கூட வச்சுக்கலாமா கெட்ட ஃப்ரெண்டை கூட வச்சுக்கலாமான்னு பார்த்து இருந்துக்குங்க. ஃப்ரெண்டுனாலே நல்லா வந்தான்னு டைலாக்லாம் விடுவாங்க, அதெல்லாம் வாழ்க்கை முறைக்கு செட் ஆகாது. மூவிக்கு வேணால் செட் ஆகும், வாழ்க்கை முறைக்கு செட் ஆகணும்னா Habits, பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருக்கணும். ஒரு நபர் வந்து யாருக்கிட்டேயும் மண்டியிட தேவையில்லை, பழக்க வழக்கங்கள் கரெக்டாக இருந்ததுன்னா. உங்கள் காலடி கீழே நிறைய பேர் இருப்பாங்க, பழக்க வழக்கங்கள் குட்டாக இருந்ததுன்னா. அதுவே நீ பேட் ஹேபிட்டாக இருந்தீங்கன்னா ஒரு நாதி கூட உன்னை எட்டி பார்க்காது. நண்டு சிண்டு முத கொண்டு உன்னை கிண்டல் பண்ணும், நீலாம் என்னத்துக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிறேன்ட்டு. அதனால் இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் அடுத்த 12 தலைமுறைக்கு உன் பேரை பற்றி சொல்லணும். ஹேபிட், பழக்க வழக்கங்கள், குட் கேரக்டர், ஒழுக்கம், இதெல்லாம் இந்த நல்ல பேரெல்லாம் உங்களை மாதிரி ஒரு நபர் வந்து பேரை சொல்கிற அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காட்டணும். ஏமாத்துறவங்க ஏமாறுறவங்க ரெண்டு பேர் உலகத்தில் இருக்காங்க. நீங்கள் ஏமாந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. தயவு செய்து குட் ஹேபிட்டை பேட் ஹேபிட்டோட சேர்ந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா, நான் என்ன சொல்ல வரேன் புரியுதா? மேரேஜ் கால்டு தான். ஒரு நபர் நல்லவர், இன்னொரு நபர் வந்து கெட்டவர். அந்த நபர் கூட நீங்கள் உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா நீங்கள் ஒரு டைம் சொல்லலாம், ரெண்டு டைம் சொல்லலாம், மூணு டைம் சொல்லலாம், that's enough. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பை நீங்கள் பார்த்துட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. இந்த கெட்ட நபருக்காக நல்ல நபர் வந்து காயப்பட்டு அவமானப்பட்டு பொருட்படுத்தாமல் உங்கள் லைஃப்பை நீங்கள் கெடுத்துக்காதீங்க. வாழ்ந்து காட்டுங்க. வாழ்க்கை வாழ்கிறதுக்கு தான், அதை வந்து உணருங்க. எவ்வளோ அடிபட்டாலும் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடுங்கள். சில பேருக்கு வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும், சில பேருக்கு வாழ்க்கையே போராட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வாழ்கிறதுக்காக பிறந்தீங்க. இந்த மாதிரி பேட் ஹேபிட் உறவு கூட நீங்கள் டச் வச்சுக்கிறதுனால குட் ஹேபிட்டில் உள்ளவங்க வந்து அவங்களும் சஃபர் ஆகிடக்கூடாது. நிதானமாக ஹேண்டில் பண்ணி ஜாக்கிரதையாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆன் பண்ணிவிடுங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. அந்த பேட் ஹேபிட் உள்ள ஆளை வந்து கடவுள் பார்த்துப்பார், அவர்கிட்ட ஒப்படைச்சாங்க. உங்கள் சுகன்யா.